நம்ம காமராஜர் இருந்தார், அவர் வந்து தெவிட்டு மூதின்னு. அவங்க ஊரில் அது தப்பான வார்த்தை. இந்த நிக்கின்னு நிறைய பேர் சொல்லுவானுங்க, ஒக்கா மக்கான்னுவானுங்க, யாமணிக்கான்னுவானுங்க. அவங்க ஊர் வட்டாரண்ணே.
எல்லாருமே எல்லாரோட டிரான்ஸ்ஃபர்மேஷனும் நம்ம அப்படி தான் எடுத்துக்க முடியும். நம்ம ஒரு கட்டத்தில் நல்ல படம் பண்ணுற வரைக்கும் அப்படியே பண்ணிட்டு இருப்பாங்க. படம்லாம் இதுக்கப்புறம் ஓடலை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒன்று சினிமாவில் வாய்ப்பு தேடி நம்ம கௌதம் வாசுதேவன் மாதிரி போயிடணும், இல்லை மிஷ்கின் மாதிரி மேடைக்கு மேடை பச்சை பச்சையாக ஏதாவது பேசி கீசி நான் இருக்கிற இன்னும் உயிரோட உள்ளே ஐயா அப்படின்னு காட்டுற மாதிரி இருக்கும். அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர
தூயமாக ஒரு சுத்தமான ஒரு இது இருக்குது. நீங்கள் பேசுங்க, டே அவனை இவனை எல்லாமே பேசுங்க. இளையராஜான்னு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்கிறது என்னது? உங்கள் அப்பனை சொல்லலாம்.
மிஷ்கினை வச்சு நீங்கள் ப்ரமோஷன் பண்ண இது குடிங்க குடிங்கன்னு சொன்னது ஏன் அந்த மிஷ்கின் இந்த படம் பார்த்துட்டு மிஷ்கினை தூக்கின்னு போய் டி அடிக்ஷன் சென்டரில் விட்டு நம்ம நண்பர் பெரிய டேரக்டரு இவர் இந்த மாதிரி பேசக்கூடாது, இயக்குனர் இப்படி ஒரு படம் எடுக்கிறோம், இவரை நம்ம திருத்தணும் அப்படின்னு சொல்லி நம்ம கூட இருக்க அந்த நண்பரை நம்ம தானே திருத்தணும். அதை வச்சு நம்ம ப்ரமோஷன் தேடிக்கிறதோ இல்லை அவரை குறை சொல்கிறதோ என்ன தப்பு? நம்ம கூட இருக்கிற நடிகர் டேரக்டரு இதுமாரி பண்ணக்கூடாதுன்னா அப்படின்னு சபநாகரிகம் தெரியலன்னு பேசலன்றதோட அவர் குடி பிடிச்சிருக்கு பேசியிருக்காரு. கண்ணதாசன் குடிக்கலையா, அவங்க குடிக்கலையா, இவங்க குடிக்கலையான்றதெல்லாம் வேறு. மிஷ்கின் மாதிரி ஒரு அருமையான டேரக்டரு ஒரு ஒரு பாதாளத்தில் சிக்கிட்டார்னா அதுலேருந்து வெளியே எடுத்துகிட்டு வர்றதும் நம்ம வெற்றிமாறன் அண்ணன், இவர் சொல்கிறது ரஞ்சித் அண்ணனாக இருக்கட்டும், அமீர் அண்ணனாக இருக்கட்டும், அவங்க வந்த எல்லாரோட பொறுப்பு தானே அது. அவங்க மிஷ்கின் அண்ணன் நல்ல படங்கள் பண்ணுவாங்க. ஆமாம், இல்லை இல்லை தொடர் தோல்வி இல்லை, அவர் பேசுகிறத என்கரேஜ் பண்ணுறாங்க. இன்னொன்று போர் அடித்தா அவர்கிட்ட போய் குடிக்கிறானுங்க, அவர் பேசுகிறத கேட்டுக்கிறாங்க. அது தப்பு. குடிக்கிறது எப்போவுமே தப்பு. இனிமேல் மிஷ்கின் அண்ணன் கூட போய் குடிக்க இன்றைக்கி குறை சொல்கிறவங்களாம் யார் தெரியுமா? அவர் கூட போய் குடிச்சவனுக்கு தான். புரியுதுங்களா? அவர் பெருமையாக நினச்சிக்கிறாரு. இல்லை அது தப்பு, சமுதாயத்தில் உனக்கு ஒரு அங்கீகாரம் இருக்குது, உனக்கு ஒரு அந்தஸ்து இருக்குது, உன்னை அதை பற்றியெல்லாம் பேசக்கூடாது, நீ வந்து சமூகத்தில் நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு சொல்கிறது தானே நல்லது. அதை விட்டு அவர் குறை சொல்லக்கூடாது. ஒருமையில் பேசுறது என்னென்ன இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக போடுவீங்களா? ஏன்னா கட் பண்ண போகிறீங்க. இல்லைண்ணா நான் சொல்கிறது என்னென்னா, ஏன்னா நம்ம காமராஜர் இருந்தார், அவர் வந்து தெவிட்டு மூதின்னு. அவங்க ஊரில் அது தப்பான வார்த்தை. இந்த நிக்கின்னு நிறைய பேர் சொல்லுவானுங்க, ஒக்கா மக்கான்னுவானுங்க, யாமணிக்கான்னுவானுங்க. அவங்க ஊர் வட்டாரண்ணே. தமிழ்நாடு சென்னையில் இருக்கிறவங்க ஓத்தாங்க அம்மான்னு பேசுவோம். ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம்னு சத்தியமாக அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அது ஒரு வட்டார வழக்கு. இவர் சென்னையில் பிறந்து வளர்ந்ததுனால அந்த வட்டார வழக்கை பயன்படுத்துகிறார். அது தூரத்தில் இருக்கிறவனுக்கு அசிங்கமாக சொல்கிறானுங்க. நீங்கள் எல்லாம் வந்து இங்கே பழைக்கிறீங்க, ஒரு தாயை ஒரு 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 மொழியை கற்பழிக்கிறீங்க. அந்த மொழி எப்படி உருவாகும்? இந்திக்காரன் இருக்கான், தெலுங்கர் எல்லாருமே ஃபாரின்லேருந்து எல்லாருமே வரீங்க. இங்கே தமிழ்நாட்டில் அருமையான மொழி இருந்தது, நீங்கள் எல்லாம் தான் சேர்ந்து கெடுத்தீங்க. இப்போ நாங்கள் பேசுகிறப்போ அது ஏன் அசிங்கமான மொழியாக உங்களுக்கு தெரியுதுன்னு தெரியல. இங்கேயே வந்து பழைச்சிக்கின்னு எங்கள் கூடயே இருந்துங்கன்னு எங்கள் மொழி எங்கள் வட்டாரத்தை அசிங்கமாக பேசுறது எந்த விதத்தில் நியாயம்?
பேசுன்ற பேர்ல ஒருமையில பேச
அது தப்பு, அது தப்பு. இளையராஜா போன்ற ஒரு கடவுள்களை, கடவுளோட அவதாரம் தான். அவரை வந்து நீயும் ஒரு அவதாரம் தான், எல்லாருக்குள்ளேயும் சிவன் இருக்கான். ஸோ அது மாதிரி பேசக்கூடாது. அதுதான் மேடை நாகரிகம். சில வார்த்தைகள் பின்னாடி லேடிஸ் இருக்காங்க, அது பேசாமல் அவர் கொஞ்சம் அடிஷனாக இருக்கார் போதையில். அவரை மீட்டு எடுக்கிறதுக்கு நம்மளோட கடமை. அதை இந்த டேரக்டருங்க செஞ்சாங்கன்னா பரவாயில்ல. இனிமேல் மிஷ்கினை தப்பு செய்கிறவங்க மிஷ்கினை திருத்துறதுக்கு வழியை பார்க்கணுமே கண்டி இவ்வளோ ஒரு டேரக்டர் நம்ம இழந்துடக்கூடாதுன்ட்டு அவரை குறை சொல்லக்கூடாது. அதை வச்சு நம்ம யூடியூப்பில் நல்லா பிரபலம் ஒரு வாரம் நல்லா சம்பாரிச்சானுங்க. ஆனால் இந்த படம் அப்படி இல்லைங்க. படம் வந்து எல்லாரையும் வாழ வைக்க வேண்டிய படம். அவர் சொன்னார், தண்ணி அடிச்சுட்டு வாங்க படம் பார்த்துட்டாங்க. அப்படிலாம் இல்லை, உனக்கு அந்த எண்ணெய் இருந்தாலே போயிடும். அந்த அளவுக்கு படம் அழகாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து ஒரு அழகான படம் பார்த்தோம்.
இப்போ மிஷ்கின் இஷ்யூ ஒன்று போயிட்டு இருக்கு, அசிங்கமா மேடையில் பேசுறேன், அதை பத்தி என்ன
ப்ரோ அதுதான் ப்ரோ, மிஸ்கின் சார் வந்துட்டு எல்லாரும் எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். பட் ஆனால் வந்து அவரோட மேடை அநாகரிகம் வந்துட்டு அது வந்து கண்டிக்கத்தக்கது தான் ப்ரோ.
ரொம்ப ரொம்ப தோல்வின்ற இதுல இருக்காரு, அதனால அந்த மன வேதனை தான் வெளிக்காட்டுறாரு. ஆனா ஒரு காலத்துல அவர் நெருங்குறதே கஷ்டமா இருக்கும்.
இல்லை அப்படிலாம் இல்லை ப்ரோ, நீங்கள் நார்மலாக பேசுகிற விஷயத்தை ஊதி ஊதி பெருசாக்காதீங்க. மிஸ்கின் சார் வந்து நார்மலாக தான் பேசியிருப்பாரு, நீங்கள் அதை ஏன் பெருசு பெருசாக்குறீங்க, அதை விட்டுருங்களேன்
இளையராஜான்ற போறவங்களாம் வந்து ஒருமை, இளையராஜா போடுறவங்க ஒருமையில பேசுறாரு அப்படின்றாங்க. அதை பத்தி என்ன?
ப்ரோ. இப்போ நீங்கள் என் ஃப்ரெண்டு மீடியா, என்ன மச்சான் எப்படி இருக்கு, நல்லா இருக்கியா? ஸோ இப்படி பேசுகிறத விஷயத்த நீங்கள் பெருசு பெருசாக பருத்தி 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 அதை வந்து நீங்கள் ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ பெருசாக்குறீங்க? அது அவங்க ஃப்ரெண்ட்லியாக சொல்கிறது, ஃப்ரெண்ட்லியாக சொல்கிறாரு. நீ இளையராஜா நான் சொல்லலை, நான் வந்து அப்படி சொல்லலை, நான் அப்படி சொல்லலை ஐயா.
அப்ப இளையராஜா எல்லாரும் ஃப்ரெண்டாவே ஏத்துக்கலாமா? அந்த இசை கடவுளே வேணாம், இசை கடவுளெல்லாம் வச்சு பார்க்க வேணாம்,
இப்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவர் பேசுகிற விஷயம் கண்டிக்கத்தக்கதான். பட் ஆனால் அதை பொது மேடையில் பேசும்போது அப்படி பேசக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி பேசக்கூடாதுதான்.
பேசக்கூடாதுல்ல. பொது மேடைகளை அசிங்க அசிங்கமாக பேசுறதுன்னு இப்போ ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு, அது எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது படத்துக்கான ஒரு ப்ரமோஷன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். நான் அந்த மாதிரி பேசக்கூடாது. ஒரு நாகரிகம் தெரிஞ்ச நபர், நான் பல பேரை மீட் பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படி பேச மாட்டாங்க. புரியுதுங்களா இல்லையா? நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என் வீட்டில் 1000 பேசலாம், ஒரு மேடையில் நிற்கும் போது அந்த மாதிரி நான் பேசக்கூடாது. அப்படி பேசுகிறேன்னு என்னன்னா, அது வந்து இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி பல பேரை கேள்வி கேட்க வைக்கும்ன்றதுக்காக தான் அவர் அப்படி பேசுறது. அது ஒரு ப்ரமோஷன், வேறு ஒன்றுமே கிடையாது. ப்ரமோஷனுக்காக என்ன வேணால் பண்ணுவீங்களான்ற ஒரு பெரிய கேள்வி வந்துருச்சு. பணம் கொடுத்தா என்ன வேணால் பண்ணுவீங்களான்ற ஒரு பெரிய கேள்வி, அது தவறு. அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அது மாதிரி பண்ணக்கூடாது.
போல தோல்வி அந்த மாதிரினால தான் இந்த மாதிரி பேச வைக்குதுன்னு நினைக்கிறீங்களா மிஷ்கின்? ஏன்னா ஒரு கட்டத்தில் அவரை நெருங்கவே முடியாத மாதிரிலாம் இருந்த மனுஷன் இன்னைக்கு என்னன்னா ஒரு மேடைக்கு மேடைக்கு அசிங்க அசிங்கமாக பேசுற மாதிரி அது
எல்லாருமே எல்லாரோட டிரான்ஸ்ஃபர்மேஷனும் நம்ம அப்படி தான் எடுத்துக்க முடியும். நம்ம ஒரு கட்டத்தில் நல்ல படம் பண்ணுற வரைக்கும் அப்படியே பண்ணிட்டு இருப்பாங்க. படம்லாம் இதுக்கப்புறம் ஓடலை அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஒன்று சினிமாவில் வாய்ப்பு தேடி நம்ம கௌதம் வாசுதேவன் மாதிரி போயிடணும், இல்லை மிஷ்கின் மாதிரி மேடைக்கு மேடை பச்சை பச்சையாக ஏதாவது பேசி கீசி நான் இருக்கிற இன்னும் உயிரோட உள்ளே ஐயா அப்படின்னு காட்டுற மாதிரி இருக்கும். அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இது வந்து இதில் நீ போடுற எஃபர்ட்டை கதையை யோசி, என்னென்ன மாதிரி படம் பண்ண ஆள் நீ எல்லாம் சொல்லு பார்க்கலாம், நீ கதை நல்ல கதை யோசி, நல்ல படம் எடு, புரியுதா இல்லையா? இதெல்லாம் பண்ணாது. இது வந்து ஒரு பார்க்குறவங்களை வந்து உன் மேலே இருக்க ஒரு நல்ல அபிப்பிராயத்தை கெட்டுரும். மிஷ்கின்னா அப்படின்னு ஒரு இன்னைக்கு கூட திரும்பவும் சொல்கிறேன், நாளைக்கு ஒரு மிஷ்கினோட படம் வருதுன்னா அதுக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு பேசினா ஒரு பேரை கெடுத்துப்பார். அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன். அதை நான் கண்டிக்கிறேன், நான் ஏற்றுக்க மாட்டேன் அதெல்லாம்.
நம்மளுக்கு பிடிச்ச சினிமாவில் ஒருத்தர் பிடிக்கணும். இப்போ எனக்கு மணிரத்னம் பிடிக்கும்னா அவர் ஒரு கடவுளை வச்சு பார்ப்போம். ஆனால் இவர் வந்து இளையராஜா எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு அவர் ஒருமையில பேசுறது அதெல்லாம் எப்படி
எல்லாமே ப்ரொமோஷன். டு பி ஆனஸ்ட் எல்லாமே ப்ரமோஷன், எல்லாமே ஸ்கிரிப்டட் மாதிரி தான் தெரிஞ்சுது எனக்கு. ஒரு பிரபலமான நபர், பல பேரை சந்திக்கக்கூடிய நபர், அந்த மாதிரிலாம் பேசி நான் பார்த்தது கிடையாது. இவர் பேசுறாருன்னா ஒன்று மரகண்டு போயிருக்கும், இல்லைனாக்கா ஏதாவது போதையில் வந்து பேசினாரா அப்படின்ற மாதிரி தோணுச்சு, இல்லை பேமெண்ட் ஹெவியாக கொடுத்து பேச வச்சாங்களான்ற மாதிரி தோணுச்சு. பல கேள்விகள் வருது எனக்கு. பட் மிஷ்கின் அந்த மாதிரி பேசுறது வந்து அவர் தரத்தை குறைச்சிக்கிற மாதிரி இருக்குது. அது நான்
அந்த மேடையில இருந்த யாருமே அவரை பத்தி எதுவுமே சொல்லல. ஆனா அருள்தாஸ் வந்து வேற ஒரு நிகழ்ச்சியில வந்து வன்மையா கண்டிச்சு பேசினார். அது எப்படி ப்ரோ?
டு பி ஆனஸ்டாக சொல்லணும்னா அது எல்லாருமே பண்ணியிருக்கணும். அந்த மேடையில இருந்து எல்லாருமே அதை பண்ணியிருக்கணும். பா ரஞ்சித்தா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அதை பண்ணியிருக்கணும். எப்படி அதை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றது தெரியல. அது ரொம்ப தப்பு. ஒருத்தர் தப்பு பண்ணுறாங்கன்னா அப்பயே அதை தட்டி கேட்கணும். இதை பண்ணாதீங்க, இது நல்லா இல்லை, இந்த இடத்துக்கு இது ஆர்கானிக்காக இல்லைன்னா அது இன்னுமே ப்ரமோஷன் ஆயிருக்கும். ஒருத்தர் பேசுறாரு, பேசுறது இன்னொரு தட்டி கேட்குறாருன்னா பரவாயில்ல, இது ஒரு ஹாட் டாப்பிக்காக போயிருக்கும். அதை யாருமே பண்ணாமல் என்கரேஜ் பண்ணுறது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கு அதை பண்ணக்கூடாது. மிஷ்கின் அவர்கள் அட்லீஸ்ட் இனிமேல் வரக்கூடிய மேடைகளில் ஒன்று அவரை கூப்பிடாமல் அவாய்ட் பண்ணுங்க, இல்லை வந்தால் அவர் பேசினாருன்னா யாருன்னா தட்டி கேளுங்க, இல்லை அவரை பேசக்கூடாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுங்க. அதை செஞ்சு அவ்வளோ, வேற ஒன்று.
இல்லை, அவர் மிஷ்கின் வந்து இப்போ ஒரு படம் எடுத்தாருன்னு வச்சுங்களேன், படம் வந்து சென்சார் போயிட்டு அதுக்கப்புறம் தேட்டருக்கு வருது. மேடையில் எடுத்தாருன்னா அது அப்படியே வந்து அங்கே இருக்க ஆடியன்ஸுக்கு காதுக்கு போயிடுது. அதுக்கப்புறம் அது வீடியோ எடுத்துகிட்டு உலக மக்களுக்கு போகுது. ஸோ அவருக்கு வந்து எங்கே என்ன பேசணும்னு தெரியணும். அவர் வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நிறைய வந்து கஷ்டப்பட்டு இந்த சினிமாவில் இருக்கிறவங்களாம் அவன் அவன் பேசுகிறது ரொம்ப தப்பு. அதுக்கப்புறம் வந்து தப்பான வார்த்தைகளை வந்து ரொம்ப அசால்ட்டாக யூஸ் பண்ணுறாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஒரு மோசமான விஷயம். அதே மாதிரி நிறைய இதில் அவர் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்னையா சினிமா எடுக்கிறீங்க, என்னையா ஒரே இதை வைக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்ன ஒரு குத்துப்பாட்டு தான் வைக்கிறீங்க, அது அந்த மாதிரி சினிமா எடுக்கிறவங்களும் ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க. ஆனால் வாழை மீனுக்கும் வாழை மீனுக்கும் அந்த ஒரு பாட்டு இல்லைன்னா மிஸ்கின் இன்றைக்கி சினிமாவில் இல்லை. அவர் நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பார், இல்லை சாலிகிராமில் உட்காந்துட்டு என்ன படம் எடுக்கிறேன் என்ன படம் எடுக்கிறான்னு சும்மா கருத்து தான் சொல்லிட்டு போயிருக்கணும். அவர் படமே வேறு எடுத்துருக்க முடியாது. ஸோ ஆடியன்ஸுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நம்பி தான் எல்லாம் டேரக்டர்ஸும் ட்ரை பண்ணி ரீச் பண்ணுறதுக்காக எடுக்கிறாங்க. நீங்கள் வந்து சக கலைஞர்களாக வந்து வாடா போடான்னு மேடையில் பேச வேணாம். நீங்கள் ரெண்டு பேரும் ரூமில் எங்கேயாவது இருக்கீங்கன்னா பேசுங்க, அது வேறு விஷயம். தப்பான வார்த்தையும் பேசுறது வந்து அதெல்லாம் சபனாக இருக்கணும், அதெல்லாம் வந்து தவிர்க்கணும்.
மிஸ்கின் பண்ணுறது தப்பு. அதாவது கொலோகின்னு சொல்லுவோம்ல, நம்ம இஷ்டத்துக்கு வாயில் வந்ததெல்லாம் பேசணும்னா அதுக்குன்னு ஒரு மேடை நாகரிகம் இருக்குது. நீங்கள் தனியாக ஒரு இன்டர்வியூவில் கொடுக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி பேசிக்கலாம். நோத்தாங்கிறது நொம்மாங்கிறது என்னங்க அதெல்லாம்? யார் அது என்ன தெரியுமா அர்த்தம்? இப்படிலாம் பேசினாதான் வியூஸ் வரும், இதெல்லாம் பேசினாதான் நம்மளை ரசிப்பாங்க, ஏ தலைவா தலைவா தலைவான்னு சொல்லுவாங்கன்னு சொல்லி நினைக்கிறாப்புல. அது தப்பு. பல மேடை பேச்சாளர்கள்லாம் சுத்த தமிழில் பேசி அவங்கள கடந்தாங்க. நம்ம அறிஞர் அண்ணாவை எடுத்துக்கலாம், கலைஞர் எடுத்துக்கலாம், ஜெயலலிதா எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அவங்க இந்த மாதிரி பேசுனாங்க. இன்றைக்கி வர நம்ம வந்து உதயநிதி ஸ்டாலின் வர அரசியல் கிடையாது, நான் சொல்கிறேன். மேடையில் எப்படி பேசணும்னு ஒரு இது இருக்குது. அதை பேசியே அவங்க ரசிகர்கள் எல்லாம் ஆக்கப்பட்டாங்க. பேனா மை எழுத்து மூலியமாகவே பெரிய ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கணும் அவங்களுக்கு மத்தியில். நான் இப்படி பேசி தான் நான் வந்து என் ஃபேன்ஸை வந்து திருப்தி படுத்துவேன், இப்படி பேசி தான் ஓட வர போகிறேன்னு சொல்லி சொல்கிறது வந்து பெரிய மடத்தனம். அவருக்கு சினிமா தெரிஞ்ச அளவுக்கு வாழ்க்கையை தெரியலன்னு தான் நான் நினைக்கிறேன். அதை படிக்கலன்னு நினைக்கிறேன். நிறையா புத்தகம் படித்தா மட்டும் பார்த்தா அந்த புத்தகத்தில் இப்படி தான் இருக்கார். அவர் படிக்கிற அரிஸ்டோ சாக்ரடீஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் சொன்னாங்களா? ஒரு தூயமாக ஒரு சுத்தமான ஒரு இது இருக்குது. நீங்கள் பேசுங்க, டே அவனை இவனை எல்லாமே பேசுங்க. இளையராஜான்னு ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்கிறது என்னது? உங்கள் அப்பனை சொல்லலாம், இளையராஜா சொல்லணும்னா இருக்குது, இளையராஜா ஃபேன்ஸ்ன்னு இருக்காங்களே, அது வந்து பொது வழியில் வந்து அந்த மாதிரி பேசக்கூடாதுன்னு தான் நான் என்னை பொறுத்தவரை நினைக்கிறேன். மிஷ்கின் சார் செஞ்சது வந்து பெரிய தப்பு. அவர் மேலே உள்ள மரியாதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையுதுன்னு தான் நான் சொல்ல முடியும்.
அன்னைக்கு மேடையில் இருந்த பா ரஞ்சித்தும் வெற்றிமாறனும் தடுத்துருக்கணும்னு நினைக்கிறேன் அமீர்.
அவங்க எல்லாம் ப்ரொமோஷனுக்கு என்ன செய்கிறாங்க? ப்ரொமோஷன் இப்படி பேசினா எல்லாருமே பாப்பான்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் ப்ரொமோஷனில் படம் ஓடுறதோட மவுத் வேர்ட்ஸில் வந்து படம் போடுறது தான் வந்து பெரிய விஷயமா இருக்குது. நம்ம உதாரணத்துக்கு மதராஜா வந்து அந்த படத்தின் மேலே யாருக்குமே நம்பிக்கை இல்லாமல் சுத்தமாக பக்கத்துலேயே எவனுமே வரல அந்த படத்தை பற்றி. ஆனால் கொண்டு போனது சேர்த்தது யார்? நம்மள மாதிரி ரிவ்யூவர்ஸு அவ்வளோ கொண்டு போய் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வரைக்குமே மதராஜா பற்றி பேச சொன்னால் வண்டி கணக்கில் பேசலாம். அவ்வளோ மேட்ரு உள்ளக்க இருக்குது. அது சக்ஸஸ் ஆன பின்னாடி தான் எல்லோரும் மேடையை போட்டு அப்படி போனோம் இப்படி பண்ணோம் அதை பண்ணோம் இதை பண்ணோம்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஆனால் படம் வர்றதுக்கு முன்னாடி அவ்வளோ பண்ணாங்களா? பண்ணல. அப்போ வந்து மக்கள் வந்து கரெக்டாக கொண்டு போகிறாங்க. நீங்கள் பாட்டில் ராதா வச்சாலும் சரி, பீடி ராதான்னு வச்சாலும் சரி, அந்த ப்ரொமோஷனுங்கிறது வந்து இப்படி ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது. மக்கள் கொண்டு போய் சேர்க்குற மாதிரி எப்படி கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை தான் பார்க்கணும். இப்போ பாட்டில் ராதா படம், இந்த படம் என்ன படம்? குடும்பஸ்தன் பாட்டு வந்துட்டோம். பாட்டில் ராதா படம்னா படத்தில் ஷோவே இல்லை, ஒரு ஷோ தான் ஓட்டுறாங்க. அப்போ நீங்கள் எப்படி நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும்? இப்போ முடிச்சுட்டு நான் ரெண்டாவது படம் பண்ண தடை பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த லட்சணத்தில் தான் இருக்குது. இந்த ப்ரொமோஷன் வந்து ப்ரொமோஷனுங்கிற பேரில் வந்து தப்பாக தான் நான் இது பண்ணுறாங்கன்னு சொல்ல முடியும்.